இன்னைக்கு வேற பாஸ்டர் என்ன மெசேஜ் அனுப்ப போறான்னு தெரியல, ரொம்ப ஆர்வமா இருக்குல்லடி.
எனக்கும் ரொம்ப ஆர்வமா இருக்கு. பாரு, எதுக்குதான் வருதுங்கன்னு தெரியல. இந்த மூணு நம்ம கூட வந்து என் உயிரை எடுக்குதுங்க. சர்ச்சைக்கு தானே வரீங்க, பைபிள் கூட எத்தனை இதுக்கு மேல.
வசனம் கேட்கறவங்க தாம்மா பைபிள் எடுத்துன்னு வரோம். நாங்க என்ன வசனமா கேட்க போறோம் நீ?
அதனால
அதனால பைபிள் எடுத்துன்னு தேவையில்ல.
இதுக்கு சட்டை மட்டும் நல்லா வெள்ளை வெள்ளைன்னு போட்டு வந்துடுறீங்க.
அதெல்லாம் ஒரு கெத்து. அப்பதான் ரெண்டு பொண்ணு பார்க்க உள்ள.
ஆஹ் என்ன
பேசுறதுக்கு நீங்க போங்க.
மச்சான், நீ ஏதாச்சும் பார்த்து எதனா பண்ண முடியுமா பாப்போமா?
சீக்கிரம் வாங்க, பாஸ்டர் வந்துட்டாரு, சீக்கிரம் வாங்க, உட்காந்துடலாம், உட்காந்துடலாம்.
ஹல்லேலூயா. கர்த்தருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் நான் இயேசுவின் அன்புக்குள்ளாக நான் வாழ்த்துகிறேன். இந்த கிறிஸ்து பிறப்பின் நல்ல நாளிலும் கூட நாம ஒன்றாக கூடியிருக்கிறோம். கிறிஸ்து பிறப்பை பத்தி நம்ம எல்லாருக்குமே நன்றாக தெரியும். ஆனால் நான் இன்றைக்கு பேசக்கூடிய அந்த வார்த்தை இயேசுவின் வருகைக்குரிய அந்த வார்த்தையாக நான் பேச போகிறேன். இயேசுவின் வருகை குறித்து உங்கள் யாவருக்கும் நன்றாகவே தெரியும். இருப்பினும் அவருடைய இரண்டாம் வருகை, மணவாளன் வரும்பொழுது நாம் எல்லாரும் வந்து மணவாட்டிகளா அவரோடு கூட நமக்கு வரும்பொழுது நாம போகாம விட்டுட்டோம் அப்படின்னா, அந்த ஏழு வருட காலம், அவருடைய வருகைக்கு அப்புறம் அந்த ஏழு வருட காலம் மிகவும் கொடூரமான, மிகவும் பஞ்சமான நாட்களாக நம்ம மாறக்கூடிய காலமாக இருக்கும். அந்த உபத்திரவ காலத்துல நம்ம மாட்டிக்கிட்டோம், நம்ம இயேசுவின் வருகைக்குள்ள நம்ம போகாம நம்ம அந்த உபத்திரவின் காலத்துக்குள்ள நம்ம மாட்டிக்கிட்டோம் அப்படின்னா மிகக்கூடிய பஞ்சத்தின் காலமாகவும் போதனை பஞ்சம் ஏற்படும், வசன பஞ்சம் ஏற்படும், உணவு பஞ்சம் ஏற்படும், ரத்த சாட்சியாக நம்ம மாறக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். அந்தி கிறிஸ்துவனுடைய முத்திரையை நாம தரிக்கக்கூடிய நபர்களாக நாம இருப்போம். அப்படி நம்ம அந்த வருகைக்குள்ளாக நம்ம போகாம விட்டுட்டோம் அப்படின்னா, இருங்க ஐயா, அப்படி நம்ம போகாம விட்டுட்டோம் அப்படின்னா நம்ம நெத்தி நெத்திய நரகத்துக்குள்ளாக தான் நம்ம போவோம்.
ஐயா, இப்ப வயிற்று பஞ்சம் ஏற்பட்டுக்குது ஐயா.
அதனால நீங்க எல்லாரும் என்ன, கர்த்தர் வரும்பொழுது, மணவாளன் வரும்பொழுது நம்ம எல்லாரும் மணவாட்டிகளாக இருந்து அவரோட வருகைக்கு அப்படி நம்ம போகாம விட்டுட்டோம் அப்படின்னா அந்த வசன பஞ்சத்துக்குள்ளாகவும் அந்த போதனை பஞ்சத்துக்குள்ளாகவும் அந்த நித்திய நித்தியமான நரகத்து நரகத்துக்குள்ளாக அந்த அந்தி கிறிஸ்துவனுடைய ஆட்சி நடைபெறக்கூடிய அந்த நாட்கள்ல நம்ம வாழ்வோம்.
நீ என்னதான் வார்த்தையை சொன்னாலும் அவனை நான் கேட்க விட மாட்டேன்டா. ஏன்னா அவன் என்னோட பிள்ளைடா, உன்னோட பிள்ளை இல்லை.
அதற்காக வந்து நம்ம வாழக்கூடாது. இயேசு வரும்பொழுதே அவரோடு கூட நம்ம போகக்கூடிய அந்த ஒரு வாழ்க்கையை நம்ம வாழணும். அதனால நம்ம எல்லாருமே வந்து ஆயத்தப்படணும். முதலாவது வந்து ஆண்டவருக்குள்ளாக ஆயத்தப்படணும்.
அல்லேலூயா.
நம்ம ஆயத்தப்படுறது மட்டும் இல்லாம பிறரையும், பிற மதத்தாரையும் சரி, பிற ஜாதியினரையும் நம்ம ஆயத்தப்படுத்தி, பிற பிற மக்களையும் நம்ம ஆயத்தப்படுத்தி அவருக்குள்ளாக அந்த நித்திய நித்தியமான அந்த பரலோகத்துக்குள்ளாக, அந்த ஆண்டவரின் வருகைக்குள்ளாக அந்த மணவாளன் வரும்பொழுது நம்ம அந்த மணவாட்டிகளாக நம்ம ஆண்டவருக்குள்ளாக போகணும்.
ஐயா சுருக்கமா பேசுறீங்களா?
ஆமென். ஒரு பாடலை கூட நம்ம பாடி நம்ம இந்த வசனத்தை நிறைவு செய்வோம்.
ஆமென்.
கடைசிய காலம் தொனிக்கும் நேரம் நெருங்கி வருகிறதே, உனக்கும் எனக்கும் எல்லோருக்கும் இயேசு வருவாரே. கடைசிய காலம் தொனிக்கும் நேரம் நெருங்கி வருகிறதே. உனக்கும் எனக்கும் எல்லோருக்கும் இயேசு வருவாரே. நீ எங்கே இருப்பாய்? நீ எங்கே இருப்பாய்? நீ எங்கே இருப்பாய்?
நான் இங்கதான் கேக்குறேன் இப்போ.
நீ எங்கே இருப்பாய்?
ஹல்லேலூயா,
ஆமென், ஆமென். இந்த பாடலுக்கு மூலமாக கூட தான் நம்ம எங்க இருப்போம்னு சொல்லிட்டு நம்ம உணரணும். ஆண்டவர் வரும்பொழுது நம்ம ஆண்டவருக்குள்ளாக நம்ம போகணும். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
சபையாருக்கு நான் ஒன்று அறிவிப்பை அறிவிக்கிறேன். இன்னும் இரண்டு நாட்கள்ல வாலிபர் கூடுகை இருக்கு. மறக்காம எல்லா வாலிபர்களும் தவறாமல் கலந்து கொள்ளுங்க. அது உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும்.
கலந்து போயா. சொல்லு மாமே.
ஞாயிற்றுக்கிழமை பாஸ்டர் ஏதோ சொல்லியிருந்தாரு, யாராவது நம்பர் மாதிரி இதெல்லாம்.
ஆ நம்பல மாமி, எனக்கெல்லாம் அது மேல நம்பிக்கையே இல்லை. சும்மா ஏழு வருஷம் அரசாட்சின்றாரு, என்னவோ வருகன்றாரு, ஒரு கர்மமும் புரியல. எனக்கு நம்பிக்கையும் இல்லை அதுல.
ஏய் இல்லடா எப்படி ஒருவேளை அப்படி இருந்தா என்னடா பண்றது? வந்துச்சுன்னா என்னடா பண்றது? வருகை வந்துச்சுன்னா நம்ம எப்படி இருக்க முடியும்?
அதான் வராரு வராரு வராரு, ரெண்டாயிரம் வருஷமா வராரு, இன்னும் வந்துன்னு இருக்கிறாரு. நீ நம்புறியாத?
ஐயோ, நான் கண்டிப்பா நம்புறேன். பயமா இல்லையா உங்களுக்கு எல்லாம்? இப்ப நடக்கிறதெல்லாம் வேணா பாருங்களேன். பைபிள்ல என்ன இருக்கோ அது ஃபுல்லாவே நடந்துட்டு இருக்கு. அது புரியுதா புரியலையா உங்களுக்கு? எனக்கு உண்மையிலே பயமா இருக்குப்பா.
ஏ நீங்க வேற அமைதியா இருங்கடி. அவர் வந்தா என்ன விட்டு போனா என்ன, சும்மா இல்லாத கதையெல்லாம் சொல்லிட்டு வந்தமா இருக்கிற வேலையை பார்த்தோமா விட்டு போனான்னு இல்லாம வராரு வராருன்னு சும்மா கதை கட்டிட்டு இருக்கிறீங்க.
சும்மா எப்ப பார்த்தாலும் இதை சொல்லுகிறீங்க. இப்போ எதுக்கு வந்தா? பிரியாணி செஞ்சு துண்டு போலான்னு வந்தா, அதை விட்டு வந்து இதை அதை பேசி இதை பேசி டென்ஷனை கிளப்புறீங்க.
ஏய் இல்லடா எப்படி ஒருவேளை வந்தா என்ன பண்றதுக்காக தான் நான் கேட்டேன் சொன்னேன், அதுக்கு வேற ஒண்ணும் கிடையாது.
ஆரம்பிச்சது யாரு? நம்ம ஷாம் தானே ஆரம்பிச்சா. நாங்க பாட்டு சும்மா தானே வேலை பார்த்துட்டு இருக்கோம். ஷாம கேளுங்க நீங்க.
எப்பா நான் நம்புறீங்களான்னு கேட்டேன்.
நான் நம்புறேன்ப்பா. நீ ஜெப்ரியா?
நான் நானும் நம்புறேன்டி.
நான் நம்புறேன்ப்பா.
எனக்கெல்லாம் நம்பிக்கை இல்லை, நீ நம்பினா போங்க.
அப்படியே நம்பின்னு இருங்க.
எனக்கு கூட நம்பிக்கை இல்லை மாமே.
பிளஸி கதவு தரடி, ஏய் கதவு தரடி.
வாடி வா வா வா.
நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன்டி, நீ எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன். வா, இந்த வாரம் பாஸ்டர் மீட்டிங் வச்சிருக்காரு, போலாம் வாயேன்.
ஐயோ என்னெல்லாம் கூப்பிடாது, எனக்கு வேற நியூ இயர் வந்துருச்சு, கிறிஸ்துமஸ் வந்துருச்சு. நான் இன்னும் பர்ச்சேஸ் எதுவுமே பண்ணல. நாங்க பாரு இன்னும் ஹேர் நான் இன்னும் போய் எவ்வளவு வேலை இருக்கு தெரியுமா? நீ வேற சர்ச்சைக்கு வான்னு கூப்பிடுற.
ஏய் ஓவரா பண்ணாதடி, வாடி.
நான் பார்லர் போகணும், ஃபேஷியல் பண்ணணும், நீ வேற போடி இருக்க வேலையை பாருடின்னா நீ வேற ஏன்டி என்ன டென்ஷன் பண்ற?
ஏய் ரெண்டு மணி நேரம் தான் வா, பிரேயர் முடிச்சுட்டு வந்து நீ அதுக்கப்புறம் போ.
ஏம்மா நான்லாம் வரல, நீ வேற போய் அவளை பியூலாவை கூப்பிட்டுக்கோ, நான் வரல போ.
சரி போடி, நான் போய் பியூலாவே கூப்பிட்டுக்கிறேன் போ. இதான் வரலன்ட்டா போய் பியூலா வச்சு கூப்பிடுவோம்.
ஏய் பியூலா, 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 கதவு திறடி.
ஐயோ, யாரு? ஜெயப்பிரியா வந்திருப்பாளோ? ஜெயப்பிரியா ரெடி டி, போலாமா?
ஏய் ரெடியா போலாமா?
நான் எப்பயோ ரெடி ஆயிட்டேன்.
போ, எடுத்துட்டு வா, பைபிள் எடுத்துட்டு வா, போலாம் போலாம்.
சரி, இங்க எல்லாம் ரெடியா தான் இருக்கு, போலாமா? சரி வா போலாம்.
ஏய் பியூலா, உனக்கு தெரியுமா, போய் ப- நானு பிளஸிய கூப்பிட்டேனா வரலன்னு சொல்லிட்டாடி.
என்ன சொன்ன, வரலையா அவ?
அவ ஏதோ பியூட்டி பார்லர் போகணுமா, ஏதோ மேக்கப் பண்ணணுமா, ஃபேஷியல் பண்ணணுமா.
சரி அவளை விடு, அப்ப நம்ம போயிட்டு ஷாமி எப்படி வேணா கூட்டிட்டு போலாம், ஓகேவா?
சரி வா, அவளை போய் நம்ம கூப்பிடலாம் அவளுங்களை.
சரி வா போலாம். ஏய், இந்த பிளஸ்ஸி பாரு, நீ கூப்பிட்டு வரவே இல்லையா அவ?
ஆமாடி, போய் கூப்பிட்டா வரவே மாட்டேன்ட்டா.
ஆ,
நான் பார்லர் போகணுமா, ஏதோ ஃபேஷியல் பண்ணணுமா, அதனால அவ போறேன்னு சொல்லிட்டாடி.
எது நமக்கு முக்கியம்? சர்ச்சுக்கு போறது தானே முக்கியம், அதுவா முக்கியம்?
அதுதான் சொன்னேன், இந்த வாரம் ரொம்ப முக்கியமான ப்ரேயர் ரீ வாடின்னு சொன்னேன், அது கூட வரலன்னு சொல்லிட்டாக்கா.
சரி நம்ம பசங்களை கூப்பிடலாம், அவங்க எப்படியும் கிரவுண்ட்ல தான் இருப்பானுங்க, அவங்கள கூட்டிட்டு போலாம் சரியா?
சரி அவங்க அங்கதான் இருக்கிறாங்க பாரு.
அங்க பாரு மாமே, ரெண்டு பக்தி பரமசிவம் வந்து
அதான் எனக்கு தான் தெரியுமே, அவனுக்கு லீவுனாலும் எங்க இருப்பானுங்க? கிரவுண்ட்ல தான் இருப்பானுங்க அவனுங்க.
அங்க பாரு, பின்னாடி பாரு.
ஏய் அங்க
ஏய், இங்க என்ன பண்றீங்க?
உங்களை தான் கூப்பிட வந்திருக்கோம் ரெண்டு பேரும், கொஞ்சம் வாங்க. பிரேயர் மீட்டிங் வச்சிருக்காங்க, போய் யூத் மீட்டிங் வச்சிருக்காங்கப்பா.
என்ன பிரேயர் மீட்டிங் வச்சுக்கிறாங்க?
வருஷம் கடைசியில நம்ம போய் தானே ஆகணும்.
என்ன டைமிங்குமா?
Timing nine to five.
ஏய், எங்களுக்கு வேலை இருக்குது, நாங்க சினிமாக்கு போலான்னு பிளான் பண்ணி வச்சிருக்கிறோம்.
ஏய் ஒரு வாரம் தானே, வாங்கடா போலாம்.
ஏய், நீங்க போகணும்னா நீங்க போயிட்டு வாங்க, எங்களுக்கு வேலை இருக்குது.
இந்த பிளஸ்ஸி கூட வரலன்னு சொல்லிட்டா தெரியுமா?
முக்கியமான படம் இன்னைக்கு விட்டுறவே கூடாது மாமே, அந்த படத்தை விட்டுறவே கூடாது
என்ன படம்?
ஏய் வாங்க
மாமே.
வாங்கடா, ஒரு தடவை வாங்கடா, போயிட்டு வந்துடலாம்.
ஏய், உங்களுக்கு வேலை நீங்க போங்க, அங்க இருக்கிற பிளஸிங்லாம் போய் கூட்டு போங்க போங்க.
நீங்க வர்ஷிப் முடிச்சுட்டு கூட போங்களா?
I am not available.
சரி வா போலாம் நம்ம.
சரி ஓகே, நம்ம போலாம் விடு அப்பனா வா.
I am also not available.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கூடாதவரே ஓயாமலும் புகழ் பாடிக்கொண்டே இருப்போம் ஆவியானவரே. என்றுமே என்றுமே என்றென்றுமே வானாதி வானங்கள் சொல்லாதவரே, வார்த்தையால் வர்ணிக்க கூடாதவரே.
மச்சான், அந்த பக்தி பரமசிவம் வேற கிளம்பிச்சிங்களா இல்லையான்னு தெரியல.
சொல்லு மாமே. ஆண்டா, அதுங்க இதுக்கெல்லாம் கிளம்பாதுடா. இதே எங்க கோயிலுக்கு போ, சர்ச்சுக்கு போன்னு சொல்லி உடனே கிளம்பி நிப்பாளுங்க.
இவளுங்க இதுக்கெல்லாம் வரமாட்டாளுங்கடா, இதுக்கு வரவே மாட்டாளுங்க. இதே பாரு, ஒரு மீட்டிங்னு சொன்னா போதுமே, ஊருக்கு முன்னாடி கிளம்பி வந்து நின்றுவாளுங்க.
கரெக்ட்,
சாம்சன் மேல பக்தி பரமசிவனுங்கடா அவளுங்கெல்லாம்.
கரெக்டு தான்.
கரெக்டா சொன்னேன்.
பிலா, நான் அம்மா கிளம்பினியா இல்லையா?
பியூலா
என்னப்பா
அம்மா நல்லா இருக்கீங்களாம்மா?
பியூலா எங்கடி?
பியூலா நேத்தே போயிட்டேன்லப்பா.
நேத்தே போயிட்டாளா?
ஆ, நேத்து உங்க கூட தான் வரேன்னு சொன்னா.
நேத்து எங்கம்மா போனா? எங்க கூட நாங்க அவங்க கூட போலமா, அவங்களும் பிரியாவும் தான் போனாங்க.
என்னப்பா சொல்றீங்க?
என்ன மச்சான்?
அம்மா நேத்து வந்தா எங்ககிட்ட பிரேயருக்கு போனோம் வாங்கடான்னு சொன்னான். நாங்க என்ன சொல்லிட்டோம், இல்ல இது மாதிரி நாங்க வரல அப்படின்னு சொல்லிட்டோம்.
அதேதான்ப்பா சொன்னா.
போய் பிளஸ்ஸி கூட வரல சொல்லிட்டாமா.
இல்லையே, உங்ககிட்ட சொல்லியிருப்பாளே. நாங்க முன்னாடியே அவளுக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டோம், அம்மா கிட்ட எல்லாம் சொல்லி டெலிட் சொல்லிட்டோம். உங்ககிட்ட சொல்லலையா?
நேத்துதான் சொல்லிட்டு போனா சர்ச்சுக்கு உங்களோட தான் போறேன்னு சொன்னா.
ஐயோ
அப்படியா?
மா இன்னைக்கு வேற காலேஜ் டூரு, அதனாலதான் நாங்க கிளம்பலான்னு கூப்பிடலான்னு வந்தோம். பார்த்தா இவங்களும் வரல.
அவன் கிளம்பி இருப்பான்னு நாங்க நினைச்சு வந்தோம்.
ஐயோ, என்னாச்சுன்னு தெரியலையே. ஃபோன் பண்ணீங்களா?
நாங்க ஃபோன் பண்ணலையேம்மா.
ஐயோ, ஃபோன் பண்ணுங்களேன்.
சரி மாமி வா, நம்ம போய் விசாரிப்போம்.
சரி ஓகே, நாங்க போய் விசாரிக்கிறோம்மா, நீங்க பயப்படாதீங்க சரிங்களா? நாங்க விசாரிச்சுட்டு எதுனாலும் உங்களுக்கு சொல்றோம்.
நான் போய் கேட்டுட்டு ஃபோன்.
ஓ, இந்த பியூலா வேற எங்க போயிருப்பா? எல்லாரும் நம்மள தானே கேட்பாங்க, ஒண்ணுமே புரியலையே. வந்து கூப்பிட்டாங்க, நம்ம போலான்னு சொல்லிட்டோம். இப்ப எங்கதான் போயிருப்பாங்க? யாருக்குன்னா கால் பண்ணி பார்ப்போம். ஆ மச்சான், இந்த பியூலாவை பாத்தியா மச்சான்? ஆண்டா நேத்து நான் விளையாடிட்டு இருக்கும்போது கோட்டாண்டா வந்தாங்க. கோட்டாண்டா வந்துட்டு இந்த மாதிரி வெளியே போனோம், சர்ச்சுக்கு போனோம் வாங்கன்னு சொன்னாங்க. சரி ஓகே, நாங்க என்ன சொன்னோம், இல்லை வரலன்னு சொல்லிட்டோம். நானும் சாமும் கிளம்பிட்டாங்க பியூலாவும் பிரியாவும். இன்னைக்கு டூருக்கு போலான்னு சொல்லி போய் கூப்பிடலான்னு போனா அவங்க அம்மா வரவே இல்லைன்றாங்க மச்சான். மச்சான் கொஞ்சம் நாலு பேர்கிட்ட விசாரி மச்சான் என்னன்ட்டு, நானும் பாக்குறேன், நாலு பேர்கிட்ட கேட்கறேன். உன் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்கிட்ட விசாரி, நானும் விசாரிக்கிறேன் மாமே. சரி மாமே.
பியூலா வேற எங்க போனா தெரில. நேற்று சர்ச்சுக்கு போனா ஆளை காணோம். வீட்டில் வேற அவங்க வீட்டில் வேற நம்மள தான் கேட்பாங்க. சரி பசங்களுக்காச்சும் ஃபோன் பண்ணி விசாரிப்போம். ஆ ஹலோ மச்சான், நம்ம பியூலா இருக்காலடா, நேற்று சர்ச்சுக்கு ப்ரேயருக்கு போனானா வீட்டுக்கு வரலையா? அதான் இப்போ வீ நம்ம டூருக்காக போய் அவங்க வீட்டுக்கு போய் கூப்பிடலான்ட்டு போனோம். பார்த்தா அவங்க அம்மா நேற்று போனவன் வரலப்பா, உங்கள் கூட இருக்கான்னு நான் நினச்சேன் அப்படின்றாங்க. எங்கே போனா தெரில. நீ எதனா பார்த்தியா மச்சான்? பார்க்கலையா? சரி மச்சான், ஃப்ரெண்ட்ஸுக்கு கொஞ்சம் சொல்லு, குரூப்லலாம் கொஞ்சம் போட்டு விட சொல்லு மெசேஜை. எங்கேயாச்சும் பார்த்தா கொஞ்சம் எனக்கு உடனே கால் பண்ணு மச்சான், சரியா? சரிடா, ஓகேடா. சரி ஓகே, நம்ம எங்கேயும் நம்ம மறுபடியும் போய் தேடுவோம் எங்கே இருக்கான்ட்டு.
சாமே சாமி சாமி நில்லுடா. ஏய் உனக்கு ஒரு விஷயம் தெரியுமாடா?
சொல்லு பிளஸ்ஸி, என்னாச்சு பிளஸ்ஸி?
நான் இப்பதான் பிரியா அவங்க வீட்டுக்கு போனேன்.
ஆ போய் இரு இரு, மூச்சு கொஞ்ச நேரம் இரு, பொறுமையா சொல்லு.
எனக்கு வேற மூச்சு வாங்குது. நான் இப்பதானே பிரியா அவங்க வீட்டுக்கு போனேன்.
ஆ
அவங்க வீட்லயும் அவளையும் காணோம். எனக்கு வேற பயமா இருக்குடா. பியூலாவையும் காணோம், பிரியாவையும் காணோம். எனக்கு யாருன்னா கேளுடா, நான் பசங்களுக்கு கால் பண்ணி கேளுடா, எனக்கு பயமா இருக்குடா.
ஐயோ, இப்பதான் பசங்களுக்கு கால் பண்ணேன், எங்கேயும் பார்க்கலன்றானுங்க. இரு, நான் மட்டும் விசாரிக்கிறேன் விசாரிக்கிறேன் இரு.
நீ கேட்டு பாருடா.
ஹலோ. ஆ மச்சான், டேய் பிரியா, இது பிரியாவும் காணுமாடா மச்சான். டேய் பயமா இருக்குதுடா, என்ன பண்றது தெரிலடா மச்சான். டேய் கொஞ்சம் தேடுங்கடா, பசங்க கிட்ட கொஞ்சம் சொல்றா, தேட சொல்றா. சரிடா மச்சான், இதோ நானும் பிளஸ்ஸியும் போறேன்டா. மா எப்படி மச்சான் நாங்கள் வர சொல்லிக்கிறேன். இதோ நாங்கள் மூணு பேர் போய் சே தேடுறோம் ஒரு சைடு, நீங்களும் கொஞ்சம் தேடுங்கடா மச்சான், போங்கடா. பசங்கிட்ட எல்லார்கிட்டயும் சொல்றா. சரிடா மச்சான், ஓகேடா.
மாமே நந்து நந்து கால் வலிக்குது மாமே, உக்காரலாம் வா மாமே.
எனக்கும் வலிக்குது மாமி.
முடியலடா எப்பா.
எங்க மாமே போச்சுங்க இதுங்க?
அப்பா ஆளுலாம் ரெண்டு சைடும் செம்மையா வலி.
ஐயோ, ஒரே பதட்டமா இருக்குதே. எங்க போனோம், எங்க பார்த்தாலும் பத்து பேர் இருபது பேர் காணான்றாங்களே. நேற்று சர்ச்சுக்கு போன பிள்ளைங்க எல்லாம் காணான்றாங்களே. எங்க யாரை பார்த்து சொல்றதுன்னு தெரியலையே. இதோ இங்க மூணு பேர் இருக்கிறாங்க வாலிப பிள்ளைங்க, இவங்களை சொல்லி பார்க்கலாமா?
ஏங்க ஐயா
தம்பி, நேற்று சர்ச்சுக்கு போனாங்கம்மா, பத்து பேர் இருபது பேர், எந்த எங்க பார்த்தாலும் பத்து பேர் இருபது பேர் காணான்றாங்க.
என்னது சர்ச்சுக்கு போனவங்களா காணுமா? என் ஃப்ரெண்ட்ஸ் கூட ரெண்டு பேர் காணோம் ஐயா நேத்து.
நாங்களே தேடி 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 இருந்தோம்.
அதனாலதான் வாலிப பிள்ளைங்களா இருக்கிறீங்க, உங்ககிட்ட சொல்றேம்மா, பார்த்து எதனா ஒரு ஏற்பாடு பண்ணுங்க.
ஐயா எங்க கூட வாங்க ஐயா, போய் தேடலாம் ஐயா ஒன்னா.
சரி செய்யலாம், அதே பண்ணலாம் வாங்க.
வாங்க ஐயா.
வாங்க ஐயா.
மாமே எல்லா இடத்துலயும் தேடிட்டேன் மாமே, எங்கேயுமே கிடைக்கல, என்ன பண்றது பிள்ளைங்க?
என்ன பண்ணலாம் மாமே, நம்மள சர்ச்சுக்கு தான் கூப்பிட்டாங்க மீட்டிங் போறேன்ட்டு.
ம்
வா சர்ச்சில் போயிட்டு அந்த பாஸ்டரே கேட்போம், வந்தாங்களே கடைசி எங்க போயிருக்காங்கன்னு பார்ப்போம்.
சரி கேட்போம் வா, கேட்போம் வா.
என்ன மாமே பாஸ்டர் காணோம்?
பாஸ்டர் காணோம்.
மாமே பாஸ்டரோட அம்மா இருக்காங்க மாமே.
ஆமா மாமே, வா போய் கேட்கலாம்.
இயேசு கிறிஸ்து என் பிள்ளைய தூக்கிட்டு போயிட்டாரு.
மாமே என்ன நம்ம அழுகுறாங்க
நான் கைவிடப்பட்டேன், நீயும் கைவிடப்பட்டுட்டியாப்பா.
கேளு மாமே.
எவ்வளோ வார்த்தை சொன்னாருப்பா.
மா
மா
ஏமா அழுகுறீங்க?
ஏமா அழுகுறீங்க?
ஐயா பாஸ்டர் போயிட்டாரு ஐயா, எல்லாரையும் ஆண்டவர் எடுத்துட்டு
பாஸ்டர் போயிட்டாரா?
பாஸ்டர் போயிட்டாரு, எங்க போயிட்டாருமா?
போயிட்டாரு ஐயா.
மா பாஸ்டர் தெரியுதாமா நாங்களே வந்தோம்.
பாஸ்டர் எல்லாம் எடுத்துட்டு இயேசு போயிட்டாரு ஐயா. நான் கைவிடப்பட்டுட்டேன் ஐயா.
ஏசப்பா கூட்டிட்டு போயிட்டாருப்பா.
மா எங்க எங்க ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேர் இந்த சர்ச்சுக்கு தான் மீட்டிங்க்கு வந்தாங்க வரேன்னு சொல்லிட்டு. எங்க ஃப்ரெண்ட்ஸும் நேத்துல இருந்து காணுமா?
ஐயா எல்லாரையுமே வருகத்துல இயேசு எடுத்துட்டு போயிட்டாரு ஐயா. அவரு படிச்சு படிச்சு சொன்னாரு என் புள்ள.
மாமே சொல்லும் போது கேட்கலையே மாமே.
நான் ஆயத்தப்படாதது நம்ம தப்புதான் ஐயா. ஐயோ பயமா இருக்கு. இயேசு வருகையில வந்து போயாச்சு, நம்மெல்லாம் கைவிடப்பட்டுட்டோமே. பாஸ்டர் சொன்னாரப்பா, அந்தி கிறிஸ்து முத்திரை வாங்காதீங்கன்னு சொன்னாரு.
மாமே அப்ப ரெண்டு பேரும் ஏசப்பா கிட்ட போயிட்டாங்களா?
ஆமா மாமே,
இப்ப நம்ம
தெரியலையே.
கைவிடப்பட்டுட்டோம் ஐயா, கைவிடப்பட்டுட்டோம் ஐயா. இதுக்கு மேல நம்ம பஞ்சத்துல மாட்டாத வைராக்கியமா பட்டினியா கூட கிடக்கலாம் ஐயா. ஆனா அந்தி கிறிஸ்து முத்திரை வாங்காத நாம ரத்த சாட்சியா மறிச்சு போகலாம். வேற வழி இல்லப்பா, இயேசு கிட்ட போறதுக்கு வேற வழியே இல்லப்பா, வேற வழியே இல்லப்பா, வழியே இல்லப்பா, வேற வழி இல்லப்பா.
அண்ணா, ஒரு அரிசி மூட்டை கொடுங்க அண்ணா.
உங்க கையில முத்திரை இருக்கானே? முத்திரை இருந்தா அரிசி கொடுக்குறேன்.
முத்திரைன்றானுங்க, என்னன்னு புரியலையே நம்மளுக்கு. அப்ப முத்திரை போட்டா நம்ம வந்து நரகத்துக்குள்ள போயிடுவோம்.
மாமே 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 ஹோட்டலுக்கு போனோம் மாமே, சாப்பாடு வாங்கலான்ட்டு முத்திரை கேக்குறாங்க மாமே.
ஆ மாமே, அதான் மாமே, நானும் அந்த கடையில போயிட்டு அரிசி கேட்டா முத்திரை இருந்தா கூட அப்பதான் அரிசி தருவேன்னு சொல்றான் மாமே.
என்ன
ஐயோ, நானும் அந்த கடைக்கு போனேன், என்னையும் முத்திரை கேக்குறாங்க.
முன்னியுமா?
ஆமா.
மாமே, நம்ம மட்டும் முத்திரை வாங்கணும், நம்ம நரகத்துக்கு தான் போயிடுவோம் மாமே.
ஆமா மாமே,
முதல்ல நம்ம சர்ச்சைக்கு போறோம் இப்போ.
ஆமா.
போலாம் மாமே.
வாங்க வாங்க வாங்க. ஏய் மச்சான், சபையே இல்லையே மச்சான், யாருமே இல்லையடா, என்னடா பண்றது?
யா சொல்லு மாமே. யாரும் இல்லை மாமே, என்ன பண்றது தெரியலையே.
ஐயோ, பாஸ்டரே காணுமே.
சரி வாங்க, நம்மளாச்சும் ஜெபம் பண்ணலாம்.
ஆமா வாங்க.
ஏசப்பா, உங்க பேச்சை நாங்க கேட்காம, உங்களை போதனையை நாங்க கேட்காம நாங்க அன்னைக்கெல்லாம் அந்த மாதிரி தப்பெல்லாம் செஞ்சிட்டோம்ப்பா. ஆனாலும் நாங்க உங்களோட அவங்க அஞ்சு கிறிஸ்து முத்திரையை வாங்காம நாங்க இன்னைக்கு இருக்கிறோம்ப்பா. நீங்க எங்களை ஏற்றுக்கொள்ளுங்கப்பா.
என்னங்க அவங்க விழுந்துட்டாங்கன்னு பாக்குறீங்களா? இந்த குறும்படம் நீங்கள் மனம் திரும்ப வேணும் தாங்க நாங்கள் எடுத்தோம். இதுல ரெண்டே விஷயம் தாங்க சொல்றதுக்காக நாங்கள் நாங்கள் இந்த குறும்படத்தை எடுத்தோம். என்னன்னா, இவங்க போதனையை கேட்டும் இவங்க அசட்டை பண்ணி மறுபடியும் மனம் திரும்பி பட்டினி, வேதனை, பஞ்சம் எல்லாத்தையும் அனுபவிச்சு இவங்க ரத்த சாட்சியா மறிச்சிருக்காங்கங்க. ஆனா போதனையை கேட்காத எவ்வளவோ பேர் இந்த உலகத்துல இருக்காங்க. அவங்களுக்கு யாருங்க போதனையை கொடுக்கறது? நாம தானுங்க. சுவிசேஷம் நாம எல்லார் மேலேயும் விழுந்த கடமைங்க. அதனால நம்மளும் ஆயத்தப்படுவோம், மற்றவங்களையும் ஆயத்தப்படுத்துவோம். மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாய் இருக்கிறது.